Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு கிரேவி ஒன்று பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இப்படிதான், ஐயோ அக்கா தயவு செஞ்சு எனக்கு ஒரு நல்ல குருமா ஒன்று சொல்லி கொடுங்க, காயெல்லாம் போடாமல் சீக்கிரமாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா வந்து எனக்கு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு கூட எனக்கு கஷ்டமாக இல்லை, டைம் வந்து போகலை, நான் வேக வேகமாக தேய்ச்சிருவேன். ஆனால் என்ன குருமா வைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப படாத பாடு படுறேன். அதனால ஏதாவது ஒன்று சொல்லி கொடுங்க. இஞ்சி பூண்டுலாம் தனியாக அரைக்காம, தேங்காய் தனியாக அரைச்சி ஊற்றாம எப்படி பண்ணலாம், காயெல்லாம் போடாமல் சீக்கிரமாக அஞ்சு நிமிஷத்தில் எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்கள். நான் அடிக்கடி சப்பாத்தி போடுவேன் அப்படின்னா, எங்கேயாவது குயிக்காக நான் கிளம்புறேன் அப்படின்னா டக்குன்னு அன்றைக்கி சப்பாத்தி போட்டுட்டேன், டக்குன்னு செய்யணும் அப்படின்னா நான் இதை தாங்க செய்வேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதையே உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெயிட் பண்ணுங்க உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு வீடியோ எடுத்தாச்சு. இதையே ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை பிரியாணி இலை, ஏன்னா ரெண்டு பேத்துக்கு தான் செய்ய போகிறேன், அதனால் அரை போதும். சேர்த்துட்டு கொஞ்சம் வாசனை வரட்டும், அது வரைக்கும் இந்த எண்ணெயிலே இருக்கட்டும். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம தாளிக்க போகிறது கிடையாதுங்க, இது ரெண்டு தான், இதுவே நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது நம்ம நிறைய போட்டுட்டோம்னா நல்லா இருக்காது, அந்த அளவுக்கு இந்த குருமாக்கு நல்லா இருக்காது. ஸோ இதை ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். நீளமாக சேர்த்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். குட்டியாகவும் கட் பண்ணலாம், ஆனால் வந்து குருமாக்கு நீள நீளமாக கட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்பயும் நீளமாக தான் கட் பண்ணுவேன். கலர் கொஞ்சம் மாறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, மூணு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நம்ம அரைக்க போகிறோம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம மூணு சின்ன சைஸ் தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு அதை குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து இஞ்சி. இது எல்லாத்தையும் தண்ணியே ஊற்றாம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இது சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த சிம்மில் தான் போட்டிருக்கு, ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகலை. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்களுக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டனால நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்புத்தூள். ஏதாவது சிக்கன் மசாலா பவுடர் நீங்கள் ஹோம்மேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள்.
கால் டீஸ்பூன் மல்லித்தூள், லாஸ்ட்டாக இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் போட்டிருக்கோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், ஜாரில் நம்ம போட்டு அரைச்சோம் இல்லையா, அப்போ ஒரு ரெண்டு சில் மட்டும் டேபிள் ஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் எக்ஸஸாகவே இருந்தது. அதனால் சரி ஓகே இதில் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் தேங்காய் சேர்க்கலாம். இது எதுக்குன்னா அந்த தேங்காய் பாலோட சேர்த்து பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து அடுப்பில் லைட்டாக சூடு பண்ணி குடித்தோன்னா வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாத்தையுமே ஆற்றிருங்க. ஸோ அதனால் எடுத்து வச்சுருந்தேன், எக்ஸஸாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் மறக்காமல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சிட்டோன்னா அது ரெடி ஆயிரும். உங்களுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம குருமானா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம ஏன் குக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக அஞ்சு நிமிஷத்தில் பண்ணுறதுக்காண்டி தான் குக்கரில் வைக்கிறோம். உங்கள்கிட்ட டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓப்பனாகவே பேனில் வச்சு நீங்கள் பண்ணிடலாங்க. ஸோ நான் ரெண்டு விசில் மட்டும் வச்சுட்டு எப்படி இருக்கணும் உங்கள்கிட்ட. ரெண்டு விசில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீடே நல்லா கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்குது. நான் நீளமாக நறுக்கி போட்டிருக்கோம் இல்லையா, இந்த வெங்காயம் வந்து வாயில் கடிப்படும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நல்லா நீளமாக கட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இதில் நல்லா கரையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு இப்படி பிடிக்குன்றனால நான் நீளமாக கட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது மேலே தேவையான அளவு மல்லித்தழை மட்டும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட ரெண்டு எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒன்றே ஒன்று நீங்கள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், தக்காளி எந்த அளவுக்கு புளிக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தக்காளியோடைய அளவை மட்டும் ரெண்டாக கம்மி பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி மூணு சேர்த்தேங்க. ஏன் இது அவ்வளவா புளிக்கலை, அதனால மூணு சேர்த்தேன். சப்போஸ் உங்களுக்கு நல்ல நாட்டு தக்காளியாக இருக்குது அப்படின்னா நல்லாவே புளிக்கும், அதனால நீங்கள் ரெண்டாக கம்மி பண்ணிக்கோங்க. நான் சைஸ் காமிக்கிறேன். இந்த சைஸில் மூணு தக்காளி சேர்த்தேங்க. ஸோ நீங்கள் அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க உங்களுக்கு புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா. மற்றபடி எல்லாமே சேம் தான், அதே அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Ithu Ungal Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.